திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு வந்ததுல இருந்து தமிழகத்துல வந்து கேரளால உள்ள கழிவுகள் எல்லாம் கொட்டக்கூடிய குப்பை தொட்டியாக தமிழகத்தினுடைய எல்லையோர மாவட்டங்களை பயன்படுத்திட்டு இருக்கு கேரளா. மருத்துவ கழிவு அது வந்து ரொம்ப அபாயகரமான மருத்துவ கழிவுகள். அது போக வந்து மாட்டரைச்சியை வெட்டி நல்லா தின்னுபிட்டு அந்த கழிவுகள் எல்லாம் கொண்டு போய் லாரியில ஏற்றி இங்க கொண்டு கொட்டிடுது. இங்க இருக்கக்கூடிய மடைய மலையெல்லாம் குடஞ்சி கேரளாக்கு அப்படியே சபாநாயகர் அப்பாவுக்கு குடும்பம் முதற்கொண்டு எல்லாம் அள்ளி கேரளாக்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து நான் தமிழக முதலமைச்சருடைய கைங்கரியம் ஆதரவு இல்லாம நடக்கவே நடக்காது. ஒரு சின்ன உத்தரவு போதும். எல்லையில இருக்க செக் போஸ்ட் வழியா தானங்க வந்து ஆகணும். வரக்கூடியதை செக் பண்ணி அனுப்பி முடிஞ்சு போச்சு. எல்லா அரசு எதிர்கட்சி தலைவர்களும் குரல் கொடுத்தார்கள். இந்த சோடன் காதுல ஊத்துன ஊதுன சங்கு மாதிரி, இந்த எரும மாட்டுக்கு மேல மழை பெய்த மாதிரி மு க ஸ்டாலின் சின்ன மேளம் அரசு தூங்கிட்டே இருந்துச்சு. அதனால கடைசியா வந்து அண்ணாமலை இதுல இறங்கினார். களத்துல இறங்கி இனிமேல் அங்கிருந்து குப்பை கொட்டினா அந்த குப்பையை அள்ளி கொண்டு திருப்பி கொண்டு போய் கேரளால நாங்க கொட்டுவோம்னு சொன்னார். நீங்க வந்து முல்லை பெரியாறு அணை விவகாரத்திலையும் கேரளாக்கு தான் விட்டு கொடுத்துட்டு கிடக்குறீங்க. காவிரி பிரச்சனையில கர்நாடகத்துக்கு விட்டு கொடுத்துட்டு கிடக்குறீங்க. எல்லாம் பக்கத்து மாநிலத்துக்கு விட்டு கொடுத்துக்கிட்டே போறீங்களே ஒழிய உங்களுக்கு இதுல வந்து எந்த இதையும் செய்யறதுக்கு துப்பு கெட்ட ஒரு அரசாங்கம். BSNL வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் தரணும்னு சொல்லி தமிழகத்தில் உள்ள ஒரு மூவாயிரத்தி எழுநூறு அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளுக்கு வந்து இன்டர்நெட் கனெக்ஷன்ல உள்ள வாடகை பாக்கி. இந்த அளவுக்கு தமிழக அரசு வந்து திறனற்ற அரசா இருக்கு. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன பண்ணிட்டு இருக்கார்? Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் முன்னூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், முன்னூற்றி ஐம்பது ரூபாய். தமிழகம் பாண்டிச்சேரியில் வாங்குறதுனா முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஒரு ஐம்பது ரூபா கொரியர் செலவு, மொத்தம் நானூறுரூவா வரும். மற்ற மாநிலங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஒரு நூறுரூபா கொரியர் செலவு, மொத்தம் நானூற்றி ஐம்பது ரூபா வரும். மோடி தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணார்னு கேட்குறவங்களுக்கு பதில் சொல்கிற விதமாக இருக்கும். மறைக்கப்பட்ட பல்வேறு சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வரலாறையும் நம்ம இதில் கொண்டு வந்திருக்கோம். கோயம்புத்தூர் குண்டு ஒழிப்பு உட்பட ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளியில் எத்தனை பேர் தமிழர்கள், இந்த திராவிடிய மாடல் அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கிறது சம்பந்தமாக இப்படி பல்வேறு தகவல்களை நம்ம இதில் வந்து சொல்லியிருக்கோம். கட்டாயம் நீங்கள் வாங்கி படிக்கணும். இது வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நம்ம பல திமுக மற்றும் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் மாதிரியான கட்சியை சார்ந்த நண்பர்களுக்கு, நல்லவங்களுக்கு கொடுத்து அவங்கள படிக்க வச்சா கண்டிப்பாக ஒரு நம்மளால் முடிஞ்ச உதவியை திரு அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு இல்லைன்னா பாஜக ஆட்சி அமையிறதுக்கு நம்ம செய்கிற மாதிரி இருக்குங்கிறது என்னுடைய ஒரு முயற்சி. நிச்சயம் நீங்கள் உதவணும். ஒன்றும் இல்லை, எனக்கு உதவுறதா நினச்சிட்டு நீங்கள் ஒரு நாலு புக்கை வாங்கி நாலு பேருக்கு கொடுங்க. முக்கியமாக ஒரு ஒரு புக்கை நீங்கள் படிங்க, ஒரு அத்தியாயத்தை படிங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறது உண்மையாக பொய்யாங்கிறது உங்களுக்கு தெரியும். இதை வாங்க நீங்கள் வேணும் ஒன்றும் செய்ய வேண்டாம். அட்ரஸை வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. பணம் அனுப்பும்போது ஃபோன்பே அல்லது ஜிபேயில் நீங்கள் எனக்கு அனுப்பிடலாம். ஒரே ஒரு நம்பர் தான், அந்த நம்பர் நான் சொல்கிறேன், nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதுதான் வந்து ஃபோன்பே நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். கண்டிப்பாக அவசியம் இதை நீங்கள் மறக்காமல் வாங்கணும். நன்றி. இப்போ வந்து ஒரு மூணு சின்ன விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். மூணுமே நம்ம தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட விஷயந்தான். ஒன்று வந்து என்ன அப்படின்னாக்கி, நேற்றைக்கு வந்து மறுபடியும் கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகள் எல்லாம் கொண்டு திருநெல்வேலி பக்கத்தில் கொண்டு கொட்டியிருக்காங்க. இது ஒரு சின்ன விஷயம். இன்னொன்று வந்து நம்ம BSNL இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு பிஎஸ்என்எல்லுக்கு தமிழக அரசாங்கம் ப குறிப்பாக பள்ளிக்கூடத்தில் வந்து இன்டர்நெட்டெல்லாம் பயன்படுத்தின வகையில் ஒரு ஒன்றரை கோடி ரூபா பா பாக்கி BSNL கட்ட வேண்டியது இருக்குது. நேற்றைக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி அதுக்கு லாஸ்ட் டேட்டு, இல்லைன்னா நாங்கள் கட் பண்ணி விட்டுருவோம்னு சொல்லிட்டு BSNL இருந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு செய்தி. தமிழக அரசு எந்த லட்சணத்தில் இருக்காங்கன்னு ஆட்சி எப்படி நடக்குன்னு பார்த்துருங்க. மூணாவதாக ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சிறு குறு தொழில் செய்கிறாங்க பார்த்தீங்களா, சின்ன சின்ன தொழில், அதாவது தொழில் முனைவோர், அவங்க வந்து இப்போ அவங்க செய்கிறதே ஒரு சின்ன தொழில். அந்த தொழில் செய்கிறதுக்கு பேங்க்கில் போய் லோன் வாங்குறாங்கல்ல, அந்த லோனு வாங்குறதுல அவங்களே வந்து கடன் வாங்குறாங்க. அதில் வந்து இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்து வழிப்பறி பண்ணிட்டு போகுது. அப்படி ஒரு சம்பவம் வந்து இந்த மூணையும் தான் சொல்ல போகிறேன், சுருக்கமாக சொல்கிறேன். அதாவது வந்து தமிழகத்தில் வந்து ரொம்ப இந்த திராவிடிய மாடல் அரசாங்கத்துக்கு வந்ததுல இருந்து தமிழகத்தில் வந்து கேரளாவில் உள்ள கழிவுகளெல்லாம் கொட்டக்கூடிய குப்பை தொட்டியாக தமிழகத்தினுடைய எல்லையோர மாவட்டங்களை பயன்படுத்திட்டு இருக்கு கேரளா. குறிப்பாக கன்னியாகுமரியிலேருந்து ஆரம்பித்து கோயம்புத்தூர் வரைக்கும் இந்த வேலையை அவங்க செய்துட்டு இருக்காங்க, தொடர்ந்து செய்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அங்கேருந்து மருத்துவ கழிவு, அது வந்து ரொம்ப அபாயகரமான மருத்துவ கழிவுகள், அது போக வந்து மாட்டிறைச்சியை வெட்டி நல்லா தின்னுபிட்டு அந்த கழிவுகளெல்லாம் கொண்டு போய் லாரியில் ஏற்றி இங்கே கொண்டு கொட்டிடுது. இதுக்கு வந்து நான் தமிழக முதலமைச்சருடைய கைங்கரியம் ஆதரவு இல்லாமல் நடக்கவே நடக்காது. ஒரு சின்ன உத்தரவு போதும். எல்லையில் இருக்க செக் போஸ்ட் வழியாக தானங்க வந்து ஆகணும். வரக்கூடியதை செக் பண்ணி அனுப்பி முடிஞ்சு போச்சு. அது கழிவாக இருந்தால் அந்தால கொண்டு போய் திருப்பி அனுப்பு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதேமாதிரி இன்னொரு விஷயம், இங்கே இருக்கக்கூடிய மடைய மலையெல்லாம் குடஞ்சி கேரளாக்கு அப்படியே இந்த சபாநாயகர் அப்பாவுக்கு குடும்பம் முதற்கொண்டு எல்லாம் அள்ளி கேரளாக்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இப்படி நடந்துட்டு இருந்த விஷயத்துல வந்து நம்ம அண்ணாமலை ஐபிஎஸ் இதை கையில் எடுத்தார். இது தொடர்ந்து இதே மாதிரி நடக்கும். எல்லா அரசு எதிர்கட்சி தலைவர்களும் குரல் கொடுத்தார்கள். இந்த சோடன் காதில் ஊத்துன ஊதுன சங்கு மாதிரி, இந்த எரும மாட்டுக்கு மேலே மழை பெய்த மாதிரி மு க ஸ்டாலின் சின்ன மேளம் அரசு தூங்கிக்கிட்டே இருந்துச்சு. அதனால கடைசியாக வந்து அண்ணாமலை இதில் இறங்கினார். களத்தில் இறங்கி இனிமேல் அங்கேருந்து குப்பை கொட்டினா அந்த குப்பையை அள்ளி கொண்டு திருப்பி கொண்டு போய் கேரளாவில் நாங்கள் கொட்டுவோம்னு சொன்னார். சொன்ன உடனே அதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவானது. உருவாகி மறுபடி வந்து அது வந்து குறிப்பாக வந்து தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் வந்து சென்னையில் இருக்கு. அது வந்து வந்து இதை தானாக இந்த வழக்கை முன்னெடுத்து கடந்த பத்தொன்பதாம் தேதி வந்து திருநெல்வேலியில கொண்டு போய் கொட்டின குப்பையெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், மூணு நாளைக்குள்ளால நீங்கள் இந்த கேரளாவுக்கு நீங்கள் திருப்பி எடுத்துகிட்டு போகணும்லாம் உத்தரவெல்லாம் போட்டாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா, திருநெல்வேலி தென்காசி மாவட்டங்களில் வந்து லாரி லாரியாக இறைச்சி கழிவை கொண்டு கொட்டிட்டு கிடந்தாங்க. அதே மாதிரி வந்து இது நாகர்கோவில் வழியாக வரக்கூடிய கழிவுகள் எல்லாமே வந்து இந்த ராதாபுரம், பணக்குடி, நாங்குநேரி இந்த பகுதியில் உள்ள இந்த வட்டாரங்கள்ல இந்த பகுதிகளெல்லாம் கொண்டு போய் கொட்டிட்டு இருந்தாங்க. தென்காசி வழியே வரக்கூடியதெல்லாம் கடையம் ஆலங்குளம் வட்டாரங்களில் கொட்டிட்டு இருந்தாங்க. இது வந்து அந்த பக்கம் கன்னியாகுமரி தென் அந்த தென்காசி இந்த பகுதி வழியாக உள்ள வந்து திருநெல்வேலி மாவட்ட பகுதிகளில் வந்து கொட்டக்கூடியது மட்டும்தான் இப்போ வந்து பெரிய சர்ச்சைக்குள்ளானது. அது போக தேனி வழியாக வரக்கூடியது, கோயம்புத்தூர் பகுதியில் வரக்கூடியது, திருப்பூருக்கு வந்து கொட்டுறது, இதெல்லாம் நிறைய இந்த பக்கம்லாம் இருக்குது. இதில் இதில் இது மட்டுமே ஒரு பெரிய இதாகி இதில் மருத்துவ கழிவை கொண்டு தன்னை தட்டுனனால தான் பிரச்சனை வந்து இதை அண்ணாமலை கையில் எடுத்து இதை வந்து இதுக்கு வந்து நான் திருப்பி கொண்டு போய் இதை அங்கே தட்டி விடுவேன்னு சொன்னார். முதல் லாரில் நானே ஏறி போவேன்னு சொன்னார். சொன்ன உடனே தான் பசுமை தென்மண்டல பசுமை தீர்ப்பான ஆணையமும் வந்து தீர்ப்பாயமும் வந்து தானாக முன்வெடுத்து இதை முன்னெடுத்துச்சு. அதுக்கு பிறகு தான் இங்கே வந்து இந்த சொரணக்கட்ட அரசாங்கம் லேசாக எட்டி எட்டி பார்த்துச்சு. ஆனாலும் இவங்க கண்டுக்கலை. இவங்க வந்து அதில் தெளிவாக இருப்பாங்க. நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, அப்படியே புரண்டுக்கிட்டே இருப்பாங்களே ஒழிய எழும்ப மாட்டாங்க. கேரளா அரசாங்கம் தெளிவாக கொண்டு போய் அங்கே இது இதில் தீர்ப்பாயமே உத்தரவு போட்டாலும் நாங்கள் கொட்டுறதுல தெளிவாக இருப்போம். ஏன் ஒரு உத்தரவு தானேங்க போடணும். எல்லையில் இருக்கக்கூடிய செக் போஸ்ட்டுக்கு டைட் பண்ணால் போதும், அவ்வளோதாங்க. ஒரு உத்தரவு முதலமைச்சர் அந்த க இதில் தமிழக முதலமைச்சர் அதுக்கு ஒரு உத்தரவு போட்டாலே இது வந்து நின்று போயிடும். ஆனாலும் இவர் வந்து அதை பற்றி கண்டுக்கவே இல்லைங்கிறனால நேற்றுக்கு வந்து பழையபடியும் ஒரு லாரியில் ஏற்றி கன்னியாகுமரி வழியாக கேரளாவிலேருந்து நேராக கொண்டு போய் திருநெல்வேலியில் கொண்டு போய் மருத்துவ இதெல்லாம் கொண்டு கொட்டி கொட்டி இந்த இதை வந்து பிடிச்சிட்டாங்க. இங்கே கொண்டு கொட்டின பிறகு பிடிச்சிருக்கு, கொட்டின போது கொட்டின பிறகு பிடிச்சிருக்காங்க. இதை பிடிச்ச உடனே இதில் உரிமையாளர் யாருன்னு பார்த்தா சேலம், உரிமையாளர் சேலம், லா லாரி டிரைவர் சேலம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்து இது வரைக்கும் வெளியே சொல்லியிருக்காங்க. என்னுடைய கேள்வி என்னென்னா, நீங்கள் லாரியை பறிமுதல் பண்ணுங்கள், விசாரணை பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள், செக் போஸ்ட்டில் ஏன் தடுக்கலை? அந்த அளவுக்கு ஒரு தகுதி இல்லாத ஆள் தான் முதலமைச்சராக இருக்காங்கிறத அப்போ நம்ம ஒத்துக்கலாமா? தமிழக அவர் தகுதி இல்லாத ஆளை வச்சனால தானே இந்த கேடெல்லாம் நடந்துட்டு இருக்கு, அப்படி தானே? இதெல்லாம் ஒரு கேடு கெட்ட செயலுங்க. இதெல்லாம் வந்து சாதாரண விஷயமே கிடையாது. அந்த கழிவை நீங்கள் அங்கே அங்கே நீங்கள் வந்து அதை சரி பண்ணுங்க, கேரளாவில் வச்சு பண்ணுங்கிறதுக்கு நம்ம உரிமையில் வந்து இவர் ஏன் விட்டு கொடுக்கணும்? நீங்கள் வந்து முல்லை பெரியாறு அணை அணைய விவகாரத்துலையும் கேரளாவுக்கு தான் விட்டு கொடுத்துட்டு கிடக்குறீங்க. உங்களுக்கு எல்லாம் இல்லை இல்லைன்னா காவிரி பிரச்சனையில் கர்நாடகத்துக்கு விட்டு கொடுத்துட்டு கிடக்குறீங்க. எல்லாம் பக்கத்து மாநிலத்துக்கு விட்டு கொடுத்துக்கிட்டே போகிறீங்களே ஒழிய உங்களுக்கு இதில் வந்து எந்த இதையும் செய்கிறதுக்கு துப்பு கெட்ட ஒரு அரசாங்கம். ஏதோ புண்ணியமான அண்ணாமலைன்னு ஒருத்தர் வந்ததுனால சில சின்ன சின்ன மூவ்மெண்டாவது ஏதோ நடக்குது. இந்த பசு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் வந்து இதில் இறங்கி வந்தோடனே இனிமே இது கொட்ட மாட்டாங்கன்னு தான் நான் கூட நினச்சேன். அப்படி தான் எல்லாரும் நினச்சோம். ஆனால் அதையும் மீறி கொட்டுறாங்கன்னா அப்போ எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் பாருங்க. அதுவும் தமிழர்களை பயன்படுத்தியே கொட்டுறான் பாருங்க. நன் கண்டிப்பாக பாருங்க, அந்த லாரி ஓனர் திமுக காரனாக இருப்பான். அது நல்ல நோண்டுங்க உள்ள போய் அங்கே இருப்பான், திமுக காரனாக இருப்பான். இந்த வேலையை அவ்வளோத்தையும் பண்ணுறது இவங்க திறமையாக செய்வாங்க. இவங்களுக்கு தேவை காசு தானே, அதுக்கு திறமையாக செய்வாங்க. சரி, இப்போ அதுக்கு ஒரு இது வரும்னு நினைக்கிறேன். அடுத்த கட்டமாக என்னங்கிறத அதை ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் அதில் என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். BSNL வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் தரணும்னு சொல்லி தமிழகத்தில் உள்ள ஒரு மூவாயிரத்தி எழுநூறு அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளுக்கு வந்து இன்டர்நெட் கனெக்ஷனில் உள்ள வாடகை பாக்கி, அதாவது வந்து இது எத்தனை மாதம் பாக்கின்னு தெரியல, மொத்தத்தில் ஒன்றரை கோடி ரூபாங்கிறது இன்னைக்கு கிடைச்ச தகவல். ஒன்றரை கோடி ரூபாயை ஒன்றரை கோடி ரூபாய் இன்னைக்குள்ளே கட்டணுங்கிறது, நேற்றுக்குள்ளே கட்டணும், இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு லாஸ்ட் டேட். அதுக்குள்ளே கட்டலைன்னா கனெக்ஷனை பண்ணாங்க வந்து இன்டர்நெட்டை துணை நிறுத்திடுவோம், க துண்டித்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு BSNL அறிவிச்சிருக்கு. அவங்க அறிவித்த உடனே இவங்க வந்து ஒன்று கெட்ட போகிறாங்களா இல்லையாங்கிறது, கெட்டினாங்க இல்லையாங்கிறது இனிமேல் இன்னைக்கு பகல தெரியும், இல்லை நாளைக்கு இது தெரிய வரும். இந்த அளவுக்கு தமிழக அரசு வந்து திறனற்ற அரசாக இருக்குது. தமிழக கல்வித்துறை இதுக்கு அவங்க தானே பொறுப்பு. தமிழக கல்வி அமைச்சர் என்னது, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன பண்ணிட்டு இருக்கார்? கேவலமா இல்லையே இதெல்லாம்? சரி இருக்கட்டு, பார்த்துருங்க. கையால் ஆகாத, தகுதி இல்லாத குடிகாரங்களெல்லாம் கொண்டு போய் அமைச்சராக்குனா என்ன நடக்குங்கிறதுக்கு இது. மூணாவதாக ஒரு வழிப்பறின்னு சொன்ன பார்த்தீங்களா? அதாவது பேங்க்ல போய் லோன் பறி வாங்கிட்டு வாங்குறவன்ட்ட போய் பிடிங்குதுங்க. அதுவும் வாங்குறதுக்கு முன்னாடி பிடுங்குற வேலை. அது என்னங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது சின்ன தொழில்களெல்லாம் செய்வாங்கல்ல, அவங்க வந்து கடன் வாங்குவாங்க. சின்ன சின்ன தொழில் செய்கிறவங்க எல்லாம் பேங்கில் கடன் வாங்குவாங்க. எல்லாரும் கடன் வாங்குவாங்க. எல்லா தொழிலும் தொழிலாளிகள், தொழில் முதலாளிகளும் கடன் வாங்கி தான் எல்லா தொழிலும் செய்துட்டு இருக்காங்க. இல்லை சின்ன சின்ன தொழிலாளிகள் வந்து பேங்கில் போய் கடன் வாங்குறாங்க அப்படின்னா அதில் பார்ட்னர்ஷிப் ரெண்டு பேர் மூணு பேர், ஒரு நிறுவனத்தை ஒரு ஆள் நடத்த முடியாது. ஒரு ஆள் நடத்துகிறவங்க நடத்துவாங்க, இல்லைன்னா ஒன்று ரெண்டு பேர் ஒன்றுக்கு மேற்பட்டவங்க சேர்ந்து பண்ணுவாங்க. இவங்க பல்வேறு டாக்குமெண்ட் எல்லாம் கொண்டு போய் பேங்கில் வந்து சப்மிட் பண்ணணும். அந்த டாக்குமெண்ட்டுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறிப்பிட்ட டாக்குமெண்ட் இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து என்ன என்ன வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதுக்கு வந்து என்ன சார்ஜ் பண்ணுனாங்க ஒரு ஒரு லோன் வாங்குறதுக்கு. அது எந்த எவ்வளோ பெரிய லோனாக இருந்தாலும் சரி, சின்ன லோனாக இருந்தாலும் சரி, ஒரே இதுதான். அந்த லோனு வா ஒரு ஒரு நீங்கள் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வாங்குறீங்கன்னு வச்சுருங்களேன், அதுக்கு இன்னும் எவ்வளோ ரூபா கட்டணும், இல்லைன்னா அஞ்சு லட்ச ரூபா, இல்லை ரெண்டு லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபா லோன் வாங்குறீங்க, அதுக்கு என்ன கட்ட வேண்டியது இருக்குங்கிறத நான் இப்போ நான் சொல்கிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டு நிலவரப்படி என்ன மாதிரி இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய நிலவரத்தில் எப்படி இருந்துச்சுங்கிறத அந்த விஷயம் நான் சொல்கிறேன். டாக்குமெண்ட், அதாவது லெட்டர் ஆஃப் அக்னாலஜ்மெண்ட் ஆஃப் டெப்ட் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட் வேணும். அதுக்கு வந்து ஒரு ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கணும். ரைட், ஓகே, விட்டுருங்க. அப்புறம் வந்து டிமாண்டு ப்ராமிசரி நோட்டு, அதுக்கு வந்து ஒரு ரூபா ரெவன்யூ ஸ்டாம்பு வாங்கணும், அதை விட்டுருங்க. ஒரு ரூபா மேட்டர் தான், அதை விட்டுருங்க. அப்புறம் வந்து letter of continuity for D P note அப்படின்னு ஒன்று இருக்குது. இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து நூறுரூவா ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கணும். பத்திரப்பதி பத்திரப்பதிவில் பத்திரம் வாங்குறோம் பார்த்தீங்களா, நூறுரூவா ஸ்டாம்பு பேப்பர் வாங்கணும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்படியே நூறு சதவீதம் கூடி இரநூறுவாய் ஆக்கி விட்டாங்க. அப்போ எவ்வளோ கூடி இருக்குது? நூறுரூவா இன்க்ரீஸ். அதே மாதிரி வந்து கிரெடிட் ஃபெசிலிட்டி அக்ரிமெண்ட்னு ஒன்று இருக்குது. இந்த அக்ரிமெண்ட்டுக்கு வந்து இதுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து நூற்றி இருபது ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கினா போதும். இப்போ அதை ஸ்டாம்ப் பேப்பரை எவ்வளோ வச்சுருக்காங்கன்னா அப்படியே வந்து ஒரு எண்பது ரூபாய் ஏற்றி இரநூறுவானு ஆக்கி விட்டாச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கும் இருபத்தி நாலுக்கு இடையில தான் இவங்க வந்த பிறகு நடந்த கதை இது. அதே மாதிரி வந்து பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப் டிக்ளரேஷன், அது letter head of the firm, எந்த நிறுவனம் இருக்குது அதனுடைய லெட்டர் ஹெட்டில் நீங்கள் கொடுத்தா போதும். அதனால் அதுக்கு சார்ஜ் இல்லை, விட்டுட்டாங்க. Power of attorney attorney power of அட்டார்னின்னு ஒன்று இருக்குது. அந்த இதுக்கு வந்து முந்நூறுரூவா ஸ்டாம்ப் பேப்பர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அந்த ஸ்டாம்ப் பேப்பர் வந்து ஐநூறுரூவாயாக, ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் வாங்கி ஆகணும். ஐநூறுரூவாய்க்கு வாங்கணும். வாங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறுவா வந்து அதில் வந்து அதிகப்படுத்திட்டாங்க. அப்போ முந்நூறுரூவாயை ஐநூறு ஐநூறுரூவா ஆக்குனதுனால இரநூறுபா அதிகமாகி போச்சுது. அடுத்தால வந்து டீட் ஆஃப் கேரண்டி. அப்போ கேரண்டி இதுக்கு உள்ளே ஒரு அக்ரிமெண்ட், ஒரு டீட் ஒரு அக்ரிமெண்ட் போடணும். அதுக்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்ம முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கினால் போதும். அதை இப்போ என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அது வந்து ரெண்டாயிரத்தி நூறு ரூபாயாக அப்படியே தூக்கிட்டாங்க. அப்போ வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபாயை அப்படியே டப்புன்னு ஏற்றிட்டு போயிட்டாங்க. அப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லோன் எடுக்கிறவங்க ஒரு ரெண்டு பேர் பார்ட்னரு இல்லை மூணு பேர் பார்ட்னராக இருந்து ஒரு லோன் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு பேங்க்கில் வங்கியில், அதுக்கு வந்து இதுக்கு முன்னாடி அந்த லோன் சம்பந்தமாக தமிழக அரசினுடைய ஸ்டாம்ப் பேப்பர் இதெல்லாம் வாங்குறதுக்கு ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய் இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா கட்டினால் செலவு பண்ணால் போதும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம எவ்வளவு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா மூவாயிரம் ரூபாய் இன்னைக்கு கட்ட வேண்டிய சூழ்நிலை கொண்டு போயிட்டாங்க. அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி சாரி ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபாயில இருந்து அதை மூவாயிரம் ரூபாய் ஆக்கிட்டாங்க. ஒரு லோன் எடுக்கிறது தான் நீங்கள் போறீங்க, நீங்களே கடன் தான் வாங்குறோம். கடன் வாங்க போகக்கூடியவங்க கிட்ட கைப்பறி பண்ற மாதிரி வழிப்பறி பண்ற மாதிரி இந்த மு க ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்கள் செய்துட்டு இருக்கார். பாருங்க எங்க எங்கெல்லாம் உருவுறாங்க பாருங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நூ ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா கட்டி இந்த செலவை பண்ணக்கூடிய ஒரு விஷயத்துக்கு அப்படியே நீங்கள் வந்து அப்படி அதாவது எத்தனை மடங்கு ஏறி போகுதுன்னு பாருங்க. மூவாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எண்பது சதவீதத்துக்கு மேலே போகிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் அப்படியே ஒரிஜினலாக நூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா கொடுத்துருந்த இதை கிட்டத்தட்ட இரநூத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபாயை அப்படியே ஏற்றிட்டாங்க. இப்போ எவ்வளோ கட்ட வேண்டியது இருக்குது? மூவாயிரம் ரூபாய் கட்ட வேண்டியது இருக்குது. இது வழிப்பறியா இல்லையா? நிலத்துக்கும் நிலவரியிலையும் கூட்டி விட்டாங்க, வீட்டு வரியையும் கூட்டி விட்டாங்க. வீட்டுக்கு பக்கத்தில் இடம் காலியாக இருந்தால் காலி மலைக்கும் வந்து வரியை புதுசாக போட்டு எல்லா இடமும் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி வந்து தண்ணி இருக்கு பாருங்க, குடிநீர், அதுக்கு வந்து ப பல தடவை ஏற்றி விட்டாங்க. மின்சாரம் இருக்கு பாருங்க, அதையும் கண்டமேனிக்கு ஏற்றி விட்டாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாதத்துக்கு ஒருக்கா மின் கட்டணம் நாங்கள் வந்து அளவீடு செய்வோம் அப்படின்னாங்க. அப்போ வந்து உங்களுக்கு பெரிய லாபம்லாம் நம்மகிட்ட சொல்லிவிட்டு இப்போ ஆட்சிக்கு வந்த பிறகு மூணு வருஷம் கடந்தாச்சு, என்னத்தை பண்ணிட்டு கிடக்குறாங்க? நாலு நாலு வருஷம் நெருங்க போகுது, இது வரைக்கும் அதுக்கு பேச்சே இல்லை மூச்சே இல்லை. ஆனால் மின் கட்டணத்தை மட்டும் கூட்டிட்டு கூட்டிட்டு சிங்கப்பூரை பார், மலேசியாவை பார், ஆந்திராவை பார், கர்நாடகத்தை பார், என்ன கேலி கூத்துது. இதை பார்த்தா நீங்கள் வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்தியே ரொம்ப நாள் நீடிக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு சங்கு ஊதி போடுவாங்க. நன்றி, வணக்கம்.